அவர்களுக்கு மரியாதை செலுத்துனதை வந்து அதிமுகவா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க.
எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு தளபதி, தளபதி மக்கள் இயக்கம். அதற்கு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு இயக்கம் தளபதி மக்கள் இயக்கம்.
தேனாம்பேட்டை வந்திருக்கீங்க, அதாவது இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க, என்னென்ன தேவைகள், என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க?
இங்கே மாவட்ட தலைவரிட தென் சென்னை மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கு உண்டான எல்லாமே தனியாக நம்ம அந்த இடத்துலயே எடுத்துன்னு போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம். மகளிர்லாம் வந்து இல்லை, நாங்கள் தனியாக ஒரு மண்டபம் மாதிரி ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற வட்டம் இவங்க எல்லாமே சொன்னாங்க. சரி, நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னு அரிசி இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து இன்னைக்கு சேமியா, இந்த ரவை, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னும் சிலர் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க மக்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கான தேவைகள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கா? மக்கள் என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்க உங்ககிட்ட?
இயல்பு வாழ்க்கை அவங்களுக்கு திரும்பி இருந்தாலும் அவங்க அந்த ஒரு வாரம் 10 நாள் வேலைக்கு போகல. அந்த 10 நாளைக்கு அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. எல்லாருமே வந்து செஞ்சாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு அந்த 10 நாள் வேலை நாட்களில் அந்த பணம்லாம் அவங்களுக்கு இல்லை, இருக்காது. எங்களால் தளபதியோடைய சொல்லுக்கிணங்க தளபதியோடைய மக்கள் இயக்கம் அவங்களால எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொள்வோம்.
மருத்துவ முகாமுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. தளபதி அதை பத்தி என்ன சொன்னாங்க? மறுபடியும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இருக்கீங்களா?
மருத்துவ முகாம் அவர் சொல்லி தான் நாங்கள் செஞ்சிருக்கிறது. எல்லாமே தளபதியோடைய சொல்லுக்கிணங்க தளபதி சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டோம். அதுவும் இன்னைக்கு இதை கொடுக்கறது முதல் கொண்டு இது தெரியும். அது பட்டு அன்னைக்கு அடுத்த வாரமே நாங்கள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையே வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மருத்துவ முகாம் நடத்தியிருக்கிறோம். அதேமாரி இந்த ஏரியா மக்களுக்கு நாங்கள் மருத்துவ முகாம் நடத்தியிருக்கிறோம். விரைவாக மற்ற இடத்துலையும் டாக்டர்ஸ் அவங்க லீவு ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது அதுபடி கண்டிப்பாக மருத்துவ முகாம் இன்று இனிமேல் தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக தொடர்ச்சியாக செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெல்லை, தூத்துக்குடி நீங்க நேர்ல போய் பார்வையிட்டு இருந்தீங்க. அங்க இருக்க மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு? இன்னும் அங்க மக்கள் அவதிப்பட்டு தான் இருக்காங்களா?
அன்னைக்கு நான் போயிருக்கும் போது மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாக இருந்தார்கள். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. எல்லாமே வீட்டு உள்ளார தண்ணி ரொம்ப எல்லாமே வந்திருந்தது. முழங்கால் அளவுக்கு நானே நடந்து எல்லா இடத்துலையுமே போய் கூடுமான வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் பார்த்தேன். ஸோ பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தளபதியுடைய சொல்லுக்கு இணங்க எங்களுடைய மக்கள் இயக்கம் செய்து கொண்டு இருக்கிறது, இன்னைய வரைக்கும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
இயக்கத்தை பத்தியும் நிர்வாகிகள் பத்தியும் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க, தளபதி அவர்கள் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? இந்த மாதிரியான நேரத்துல அவங்களோட செயல்பாடுகளை பத்தி உங்ககிட்ட பேசியிருக்காரா?
அவங்க நேரடியாகவே மாவட்ட தலைவர்களை அவரே தொலைபேசியில் அழைத்து அவங்களுடைய நிலவரம் என்ன, எப்படி இருக்குதுன்றதெல்லாம் அவரே கேட்குறாரு. ஸோ அதை நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய கடமை, அதை நான் சொல்கிறேன் எல்லாமே இது இருந்தாலும் நேரடியாகவே அவர் தொலைபேசியில் அழைத்து எல்லோரிடமும் விசாரித்து கொண்டு தேவையான உதவிகளை அவரும் செய்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
ஓகே, இன்னும் சிலர் அந்த தூத்துக்குடியெல்லாம் வந்து நீங்க போய் பார்த்தப்போ அந்த கொடிகள் பின்னாடி இருந்தது, அதையும் இன்னும் சிலர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு பிராண்டுக்காக தான் ஓடிட்டு இருக்காங்க. கொடி இருக்கிறத வச்சு ஒரு பிரச்சனையா பேசுறாங்களா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, தளபதி வந்து எதுவுமே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபோட்டோவையோ மற்றதையோ எதுவும் வந்து விரும்பவும் மாட்டார். பட் மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், ரசிகர்கள், தொண்டர்கள் அவருடைய முகத்தை வைத்து கொண்டு அவருடைய மேலே இருக்கிற பாசத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே செய்கிறாங்க. அதை ஒரு சில பேர் அது மாதிரி பண்ணுறாங்க. அது படிப்படியாக அது சரி செய்யப்படும் என்பது தெரியும்.
இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வரதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறீங்க, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாருக்குமே நாங்கள் வந்து தலைவர்களுக்கு எல்லோருக்கும் நாங்கள் மரியாதை செலுத்துவோம். அந்த மாதிரி அவர் ஒரு உன்னதமான தலைவர். அவருக்கு அந்த மரியாதை இன்னைக்கு அவருடைய நாள், நினைவு நாள், அதனால அவருக்கு அதை மரியாதை செலுத்தி இதை ஆரம்பிச்சோம் என்பதை
எப்படியும் அதை வந்து ஒரு டேக்லைனா உருவாக்கிடுவாங்க. நீங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினதை வந்து அதிமுகவா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தளபதி, தளபதி மக்கள் இயக்கம். அதற்கு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு இயக்கம் தளபதி மக்கள் இயக்கம்.
இன்னும் இங்க இருக்கிறவங்க சில சொல்ற குறைதான், எப்ப களத்துல இறங்குவாரு, களத்துல இறங்குறத பத்தி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாரா? அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
நன்றி தலைவா, நன்றி, வணக்கம். வரட்டா?
ஓகே, இந்த 2023 தளபதி அவர்களுக்கு சிறப்பான ஆண்டாவே அமைஞ்சிருக்கு. வாரிசா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், அந்த ஒரு சந்தோஷமே இப்ப இருப்பார் தளபதி அவர்கள். அதையும் தாண்டி மக்களுக்கு செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் இந்த 2023 பத்தியும் கடந்து வந்ததை பத்தியும் ஏதாவது பேசிருக்கீங்க?
நாங்கள் 365 நாளும் தளபதி மக்கள் இயக்கம் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு இயக்கமாக இருக்கும், இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெளிவாக நான் சொல்கிறேன்.
தளபதியோடைய சொல்லுக்கிணங்க தென் சென்னை தெற்கு மாவட்டம் இளைஞரணி தொண்டரணி சார்பாக இன்று சுமார் 500 பேருக்கு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி மற்றும் தேவையான பொருட்கள் இன்று வழங்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நெல்லை, தூத்துக்குடி இங்கேயும் நீங்க போயிருந்தீங்க. இங்கே விட அங்க பாதிப்புகள் அதிகமா இருக்கு. அங்க மக்களோட தேவைகள் என்னவா இருந்துச்சு? அங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லார் வீட்லேயுமே நிறைய வீட்டில் நான் போன வீடெல்லாம் பாத்திமா நகருக்கெலாம் நான் போயிருந்தேன். அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து முழங்கால் அளவுக்கு இருந்திருந்தது. அவங்க மதியானம் சேர்ல உக்காந்துக்கினே 2-3 நாள் தூங்கி இருக்கிறாங்க. தண்ணி வந்து வடிகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு உணவுப் பொட்டலம், மளிகை பொருட்கள், புடவை, இது மாதிரியான நலத்திட்ட உதவிகள்லாம் எங்களுடைய தளபதி மக்கள் இயக்கம் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாகவும் திருநெல்வேலி மாவட்டம் இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி சார்பாக வழங்கியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அதுக்கு விஜய் சார் ஏதாவது சொன்னாருங்களா தூத்துக்குடி மக்கள் அவங்களோட?
தூத்துக்குடியில் இருக்கிற மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள்ட்ட தளபதி வந்து ஃபோனில் பேசினார். ஃபோனில் பேசி என்ன ஏதுன்றதை விவரத்தை கேட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். அவங்களுக்கு தேவையான உதவிகள் யார் எது கேட்டாலும் உடனடியாக செய்யுங்க, என்னுடைய சொல்லுங்க, நான் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் சொல்றாரு. அதுபடி எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.